Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. Umamagesh life ஸ்டைலில் இன்றைக்கி யார் வந்திருக்காங்கன்னா என் தங்கச்சி தான். நீங்கள் நினைப்பீங்க என்னடா ஒரு ஒரு வாரமாகவே ஒரு வாரமாக vlog ஏதோ காணுமேனுட்டு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நான் இப்போ எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன். கடைசியில் எல்லாரும் சேர்ந்து எனக்கு தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு ரெண்டு மூணு நாளில் லாங் வீடியோ அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். இப்போ என் தங்கச்சி என்ன செய்கிறா அப்படின்னா பணியாரம் செய்கிறா. அவள் இது வரைக்கும் பணியாரம் செஞ்சதில்லை. வீட்டுக்கு வந்தால் நாங்கள் தான் செஞ்சு கொடுப்போம். எண்ணெய் ஊற்றி காய வைமான்னு எங்கள் அம்மா கொஞ்சம் வெளியே போனாங்க. கா காய வச்சு காய வச்சு பாருங்களா, பணியாரம் கலர் கலரை பாருங்க.
நானும் வெளியே போயிட்டேன். யாழினி
அந்த அளவுக்கு
யாழினிக்கு காஃபி குடிக்க போனேன், அதுக்குள்ளே தீஞ்சிச்சு.
அந்த அளவுக்கு எண்ணெய் சூடாகி பணியாரம் ஊற்ற பணியாரம் தீஞ்சு போயிடுச்சு.
ஆ இதோ இருக்கு, நாலு இருக்கு.
இப்போ வந்து இப்போ ஓரளவுக்கு நான் எண்ணெய் வந்து சூடு வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ என் தங்கச்சி வந்து பணியாரம் செஞ்சிட்டு இருக்கா.
என் பெருமையை நல்லா சொல்லு.
ஆ
தீஞ்சு போனதே சொல்லி மானத்தை வாங்காத.
இப்போ நல்லா தாங்க செய்கிறா.
இது நடுவில் ஊற்றணும்.
ஆ ஊற்றிட்டு
அப்புறம் அது மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்தது ஊற்றணும்.
ஆ தெரியும்.
எல்லாம் எனக்கு தெரியும்.
அப்புறம் தெரிஞ்சது ஏன் அப்படி பண்ணீங்க மேடம் சொல்லுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு அப்படி தெரியும்.
ஆ
நான் நினச்சேன் வடை மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் போடலாம் போல நினச்சேன்.
ஆ
இப்படி போடக்கூடாதான்.
ஆமாம், இருங்க, அவளுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு விடணுமா யாழினி குட்டிக்கு. யாழினி வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கா.
கீழே பேண்ட்லாம் வேணாம், இது மட்டும் போட்டு கசகசன்னு இருக்க முடியும்.
இது கோவில் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருந்தேன் ஊருக்கு போனதெல்லாம்.
வாமா,
அதெல்லாம் அப்படியே பாதிலே நின்று போயிடுச்சு. இதுக்கப்புறம் வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறேன். கொஞ்சம் இன்னும் உடம்பு கொஞ்சம் நல்லானதுக்கப்புறமே எல்லாமே எடிட் பண்ணி போடுறேன். ஓகே
தலையை மட்டும் லைட்டாக அப்படி வச்சு கிளிப்பு குத்திட்டு பவுடர் அடிச்சுட்டு கிளம்பு. ஆ
யாழினி ஹாய். ஆ அதை எடு, அதை எடு, வெந்துருச்சு பாரு, அந்த பக்கம் இருக்குது எடு,
அதான் அது இப்போ தான் திருப்பி போட்டேன்.
அதை எடுத்துடு.
திருப்பி இப்போ தான் போட்டு கழுவுச்சு. பின்னாடி வெள்ளையாக இருக்கே. இங்கே பாரு,
சரி சரி.
இன்னும் கொஞ்சம் வேகட்டும், உள்ள அப்போ தான் வேகும்.
ம் ஒரு வழியாக பணியாரம் சுட்டாச்சு.
ஆமாம், கேட்டது அவன்.
யார் கேட்டா?
எங்கள் ஒன்னே கேட்டான். எங்கள் ஒன்னே
என் தம்பி கேட்டான், அவன் வெளியே போயிருக்கான்.
கேட்டு அவன் பாட்டு வெளியே சுத்த போயிட்டான்.
வந்தோடனே அவனுக்கு ரெடியாக எடுத்து வைக்கணும்.
சவுண்டாக பேசினாதான் கேட்கும்.
வந்துட்டான் போல இருக்கு, சவுண்டு கேட்குது.
ம்,
பணியாரம் ரெடியான்னு கேட்பான். நாலு நாளாக ஏதாவது செஞ்சியா செஞ்சியா பலகாரம்னு கேட்டுட்டு இருக்கான். அதனால் எதில் எது ஈஸியாக இருக்குன்னு மோட்ரு
ஒரே வேற என்ன வேற கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். மழையா பெய்யுது, நிறைய இடத்துல மழை பெய்யுது. எங்கள் இடத்துலயும் மழை பெஞ்சுது. ஆனால் அந்த டைம் நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் வீடியோ என்ன எடு என்னால் எடுக்காமல் போயிடுச்சு.
என்ன
சவுண்டு கேட்குதுயா?
வண்டி போகுது, மோட்ரு ஓடுது.
எத்தனை இருக்குமா?
நாலு இருக்கு, நாங்கள் இந்த ஒன்று அஞ்சு வச்சுருக்கோம்.
எடுத்தாச்சா?
ஆனால் மொறு மொறுன்னு
அங்கே போட்டு
இல்லை இல்லை, ஆறுனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் இதாக கிறிஸ்பி ஆகும்.
ஆ மொறு நல்லா தெரியுமா உனக்கு?
ம், போதும் எடு. ஆ
இன்னும் கொஞ்சம் வேகணும் இல்லவா?
இவதாம்மா அப்பையிலேருந்து எடு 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 போட்டு
கரெக்டாக இருக்கும்ப்பா.
பக்கம் ரெண்டா மூணா போட்டு கொடு.
வரேன் இருங்க, அவளை போடாதீங்க.
ஓ.
கையை கையெடு.
புளிக்க.
கிளம்பியாச்சா கோயிலுக்கு?
ஆ, கழுவியாச்சு.
சரி போயிட்டு வாங்க.